எல்லாருக்கும் இன்றைக்கி நிறைய ஆண்களுக்கு திருமணமாகலை. இந்த திருமணத்தடைக்காக வேண்டி அவங்க நிறைய கந்தர்வராஜ ஹோமம் போன்ற பல ஹோமங்களெல்லாம் பண்ணிட்டு இருக்கா, நிறைய கோயில்களுக்கெல்லாம் போயின்னு இருக்கிறான். ஆனால் நம்மளுடைய சாஸ்திரங்களில் இந்த திருமணத்தடை அப்படின்னு சொன்னால் அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியத்துக்கும் கூட இவெல்லாம் என்ன பண்ணணும்னு சொன்னால், நாமெல்லாம் ரிஷிகளுடைய வம்சம். அப்போ அந்த ரிஷிகளுடைய வம்சம் தான் அந்த கோத்திரம்னு சொல்கிறோம், அந்த கோத்திர அபிவிருத்தின்னு சொல்கிறோம். அது சந்தா குழந்தை பாக்கியமாக இருந்தாலும் சரி, இல்லை திருமணம் திருமணமானால் தானே குழந்தை பிறக்கும். அப்போ அதுக்கு திருமண பாக்கியத்துக்கு அவர்கள் வந்து ஆயிரம் கோயில்கள் சுற்றி ஆயிரம் ஹோமங்கள் பண்ணாலும் இந்த இதுக்கு ரிஷிகள் தான் ஆதாரம். அப்போ எவர் ஒருவர்கள் ரிஷிகளை ஆராதிக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ அவரவர்கள் கோத்திராதி ரிஷிகளை ஆராதிக்க வேண்டும். தினமுமே ரிஷிகளை அவர்கள் வந்து வணங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் சப்த ரிஷி ஹோமம் என்று அடியேன் செய்கின்றேன். இந்த சப்த ரிஷி ஹோமத்தில் யாரெல்லாம் கலந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அதே சமயத்தில் திருமண பாக்கியம் கூடி வரும். திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் கூடி வர வேண்டும் என்றால் அதற்கு ஒரே சிறந்த பரிகாரம் எது என்று சொன்னால் ரிஷி ரிஷிகளை ஆராதிக்கிறது, அந்த ரிஷிகளுடைய ஹோமம் சப்த ரிஷி ஹோமத்தை செய்வது. அது மட்டும் இல்லாமல் அவருடைய கோத்ராதி ரிஷிகளுக்கும் சேர்த்து அந்த ஹோமத்தை செய்தால் உடனடியாக பலன் கிடைக்கும்.